திமுகவின் பொதுச் செயலரான பிரேமலதா அம்மா அவர்களை அன்புடன் வருக வருக என்று வாரி வழங்கும் வள்ளலில் நம் மிகவும் பெருமை அடைகிறேன். அம்மா அவர்களை மீண்டும் வாருங்கள் வாருங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் அன்பு கூர்ந்து அமருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நல்ல உள்ளம், நல்ல வகையான பிறருக்கு உதவி செய்யும் என்ற எண்ணமானது அனைவருக்கும் வந்துவிடாது. உதவி செய்ய வேண்டும் என்றால் அதில் உள்ளத்தில் முதலில் இருக்க வேண்டும்.
அனைவருக்கும் காலை வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆதரவோடு இன்றைக்கு தொழிலாளர்களாகிய, அதாவது மின்சாரத்துறையை